அன்பான சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் இனிய உற்சாகமான மகிழ்ச்சியான வணக்கம். போன எபிசோடில் நம்ம இந்த மனித பிறவியினுடைய முக்கியத்துவம், உன்னதம் பற்றி நிறைய விஷயங்களை நம்ம சொல்லியிருந்திருப்போம். இப்போது இந்த மனித பிறவியினுடைய அடிப்படையான தாத்பரியம் என்னங்க? மனிதன் படைக்கப்பட்டது எதற்காக? இன்பமாக வாழ்வதற்கு, இன்பங்களை தூக்கிறதுக்கு, சந்தோஷங்களையும் மகிழ்ச்சியையும் இன்பங்களையும் கன்சியூம் பண்ணுறதுக்கு, உணர்ந்து மகிழ்றதுக்காக. ஒரு அடிப்படை விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த மனிதனாவது இன்பத்தை நோக்கி செல்லாமல் துன்பத்தை நோக்கி யாராவது செல்லுவாங்களா, போவாங்களா? நம்முடைய மனம், நம்முடைய எண்ணம், நம்முடைய சிந்தனை எல்லாமே இன்பமாக வாழ்வது எப்படி, இன்பமாக பொழுதை கழிப்பது எப்படி, இன்பங்களை நுகர்வது எப்படி, இன்பங்களை அனுபவிப்பது எப்படி, இதை நோக்கி தாங்க நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய அறிவும் இதை நோக்கி தான் நம்மளை செயல்படுத்துது. ஏன்னா நம்முடைய எண்ணங்கள் இதை நோக்கி போகிறதுனால அதுக்கு தகுந்த மாதிரி அறிவும் அதை நோக்கியே நம்மளை செயல்படுத்துது. இப்போது இன்பம்னா என்னங்க? இன்பம் எத்தனையோ வகைப்படும், எத்தனையோ வகைகளில் இன்பத்தை நம்ம அனுபவிக்க முடியும். ஒரு சினிமா பார்க்குறோம், அது ஒரு இன்பம். ஒரு சுற்றுலா போகிறோம், அது ஒரு இன்பம். கலவில ஈடுபடுறோம், அது ஒரு இன்பம். நல்லா சாப்பிட்றோங்க, அறுசுவை உணவு, அது ஒரு இன்பம். இது மாதிரி இன்பத்தை ஒரு எண்ணிலடங்கா விஷயங்களுக்காக நம்ம அப்படியே சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் இது எல்லாமே உண்மையிலேயே நமக்கு இன்பம் கொடுக்கிறதா? ஆமாம், உண்மையிலேயே நமக்கு இன்பம் கொடுக்குது. அதனால தான் நம்ம இதையெல்லாம் செய்கிறோம். ஆனால் அது எத்தகைய இன்பம்? ஒரு டெம்பரவரியான, ஒரு தற்காலிகமான இன்பங்கள் தான்.
அப்போ நிரந்தரமான இன்பம் என்ன? நிரந்தரமாக நமக்கு நீண்ட காலத்துக்கு பயனளிக்கக்கூடிய ஒரு மன நிறைவான, ஒரு திருப்தியான, நம்முடைய மனதை அமைதிப்படுத்தக்கூடிய, திருப்திப்படுத்தக்கூடிய வகையிலான இன்பம் எது? இதை பற்றி தாங்க நம்ம பேச போகிறோம். இப்போது இன்பங்களில் வந்து ரெண்டு வகை இருக்குங்க. அதாவது நம்ம இன்பம் அடையிறதுக்காக நம்ம ஒரு சில செயல்களை நம்ம செய்கிறோம், அதன் மூலமாக நமக்கு இன்பம் கிடைக்குது. ஒரு அடுத்த வகை என்ன அப்படின்னா, அடுத்தவர்களை சந்தோஷப்படுத்துவதற்காக நம்ம ஒரு சில விஷயங்களை பண்ணுறோம், அது அடுத்த வகை இன்பம். ஆனால் இந்த ரெண்டு வகையான இன்பத்திலையுமே ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்கும், ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும், ஒரு சுயநலம் இருக்கும். நல்லா நீங்கள் நுட்பமாக கவனித்து பாருங்கள். நீங்கள் எந்த இன்பத்தை நோக்கி ஒரு செயல் செஞ்சாலும் அதில் உங்களுடைய சுயநலம் இருக்கிறதா அப்படின்னு கொஞ்சம் நுட்பமாக யோசனை பண்ணி பாருங்கள். நுட்பமாக யோசனை பண்ணி பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு நான் சொன்ன அந்த இன்பத்தினுடைய பரிமாணங்கள், வெரைட்டிஸ் என்ன அப்படின்னு உங்களுக்கு புரியும். இப்போது நான் சொல்லக்கூடிய நிரந்தரமான ஒரு உயர்வான ஒரு மகிழ்ச்சி அது என்னங்க? ஒவ்வொரு எபிசோட்லையும் நான் தொடக்கத்தில் சொல்லுவேன், இனிய மகிழ்ச்சியான உற்சாகமான வணக்கம் அப்படின்னு சொல்லித்தான் நான் தொடங்குவேன். அந்த மகிழ்ச்சியானங்கிற வார்த்தை ஏன் நான் சொல்கிறேங்க? அது ஜஸ்ட் ஒரு மரியாதைக்காகவோ இல்லை ஒரு சொல்லணும், ஏதோ ஒன்று சொல்லணும், ஒரு தொடக்கம், ஒரு பிகினிங்காக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காகவோ கிடையாதுங்க. உண்மையிலேயே நம்முடைய மகிழ்ச்சியை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளும் பொழுது கிடைக்கக்கூடிய ஒரு இன்பம் இருக்கு இல்லைங்களா, அது ஒரு மன நிறைவான இன்பம்ங்க. இன்பத்திலேயே மிக சிறப்பான இன்பம் எதுங்க? உச்சக்கட்ட இன்பம் எதுங்க? நம்ம அனுபவிக்கக்கூடிய நடைமுறை வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இன்பங்கள் எல்லாமே சிற்றின்பங்கள் அப்படிங்கிற ஒரு கேடரில் தான் கொண்டு வர முடியுங்க. பேரின்பம்னா என்ன? உடனே நீங்கள் சொல்லலாம், பேரின்பம் அப்படின்னா ஆன்மாவை இறைவனோட ஐக்கியப்படுத்துறது, மெடிடேஷன், தியானம், இதெல்லாம் பேரின்பம் கொடுக்கக்கூடியது, பேரின்பத்திற்கு வழி செய்யக்கூடியது.
எல்லாரும் சொல்லியிருக்காங்க, நீங்களும் அதை நினைப்பீங்க. ஆனால் இந்த இடத்துல ஒரு நுட்பமாக ஒரு கருத்தை நீங்கள் யோசனை பண்ணுங்க. நீங்கள் தியானம் பண்ணுறீங்க, யாருக்காக தியானம் பண்ணுறீங்க? உங்களுடைய நலனுக்காக, உங்களுடைய மன அமைதிக்காக, உங்களுடைய ஆன்மாவை மேம்படுத்துறதுக்காக தியானம் பண்ணுறீங்க. இது முழுக்க முழுக்க சுயநலங்க. அப்போது எந்த ஒரு செயல் நிரந்தர மகிழ்ச்சியையும் மிக சிறப்பான ஒரு மகிழ்ச்சியும் கொடுக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கொடுக்கும்போது கிடைக்கக்கூடிய இன்பம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதாங்க மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுக்குதுங்க. அந்த கொடுக்கும்போது, மற்றவர்களுக்கு கொடுக்கும்போது அது என்னவா வேணாலும் இருக்கலாம். ஒரு உணவாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம். ஸோ எதுவாக இருந்தாலும் மற்றவர்களுக்கு கொடுத்து அவர்கள் அதை கன்சியூம் பண்ணுறது, அவர்கள் அதை பெற்று மகிழும் போது நமக்கு ஏற்படுகின்ற சந்தோஷம் இருக்குது பாருங்க, அதை வார்த்தைகளில் அளவிட முடியாதுங்க. இருக்கிற சந்தோஷங்கள்லையே மகிழ்ச்சிகள்லையே மிக மிக உயர்ந்த சிறந்த ஒரு மகிழ்ச்சி என்னன்னா, மற்றவங்களுக்கு கொடுக்கும்போது ஏற்படக்கூடிய மகிழ்ச்சி தானுங்க. கர்ணனை நம்ம எல்லாரும் என்னன்னு சொல்லுவோம், மிகப்பெரிய கொடை வள்ளல். கொடைன்னு சொன்னாலே கர்ணனுடைய ஞாபகம் தான் எல்லாருக்கும் வருங்க. ஏங்க அப்படி வருது? அந்த கர்ணன் ஏன் அதை பண்றான், பண்ணனா? அதாவது தான் அரசனாகி பெரிய ஒரு அந்தஸ்துலையும் பெரிய ஒரு செல்வாக்குலையும் பெரிய ஒரு செல்வ நிலையிலையும் இருக்கும்போது கொடுத்து கொடை அளித்து செயல்பட்டான் அப்படின்னா, அதில் ஒரு இன்பத்தை கண்டான் அப்படின்னா சரி இருக்குது கொடுக்குறோம். ஆனால் அரசனாவதற்கு முன்னாடியே தேரோட்டியினுடைய மகனாக வாழும் போதே ஒரு சராசரி அல்லது ஒரு எளிய வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கும் போதே தன்னிடம் உள்ளதை மற்றவர்களுக்கு கொடுத்து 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 அதில் இன்பத்தை கண்டவன் தான் கர்ணன். கொடுப்பதில் இன்பம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பழைய பண்டைய இதிகாசங்கள்லேயே சிறு வயதிலேயே உணர்ந்து அதை வாழ்நாள் முழுவதும் கடைப்பிடித்த ஒரு கதாபாத்திரம் யாருன்னு கேட்டிங்கன்னா கர்ணன் தான். இப்போ இந்த கொடுக்கும்போது இன்பம், கொடுக்கும்போது இன்பம்னு நம்ம பேசிட்டோம், அதுதான் சிறப்பான இன்பம்னு பேசிட்டோம். யாருக்கு கொடுக்கும்போது இன்பம் வருதுங்க? புருஷன் பொண்டாட்டிக்கு கொடுத்தா அதில் கிடைக்கிற இன்பம் நான் சொல்கிற கேட்டகரியில் வருமா?
இல்லை தன்னுடைய அண்ணனுக்கோ தம்பிக்கோ அக்காவுக்கோ தங்கைக்கோ நம்ம கொடுக்கறது, அது பொருளாக இருக்கட்டும் பணமாக இருக்கட்டும் எதா வேணாலும் இருக்கலாம். அது நான் சொல்லக்கூடிய உன்னதமான இன்பத்தை கொடுக்குமா? நிச்சயமாக கொடுக்காதுங்க. அப்போ எந்த கொடுத்தல், எந்த மாதிரியான கொடுத்தல் இன்பத்தை கொடுக்கும்? முன்ன பின்ன தெரியாத நபர்கள், அவர்களிடம் எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல், எந்த விதமான சுயநலமான நோக்கமும் இல்லாமல், எந்த விதமான எதிர்பார்ப்போ சுயநலமோ இல்லை பிரதிபலனோ இல்லாமல், எதிர்பார்க்காமல் நம்ம எடுத்து கொடுக்குறோம் பார்த்தீங்களா? அதுக்கு பேர் தானுங்க உண்மையிலேயே கொடுத்தல். அதுக்கு பேர் தான் கொடைங்க. அதில் கிடைக்கக்கூடிய இன்பம் தாங்க மிக சிறப்பான உயர்ந்த உன்னதமான இன்பம்ங்க. இந்த இன்பம் நம்மளை இம்மைக்கும் மறுமைக்கும், இந்த வாழ்க்கையிலையும் மறு வாழ்க்கை, அதாவது மறுஜென்மம்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? மறுஜென்மம் இருந்தால் அந்த மறுஜென்மத்துக்கும் நம்மளை காப்பாற்றக்கூடிய, நம்மளை நன்றாக வாழ வைக்கக்கூடிய ஒரு இன்பத்தினுடைய தொடர்ச்சியாகவும் ஒரு வாழ்க்கையினுடைய அடித்தளங்களை மறு ஜென்மத்துக்கும் மறு வாழ்வுக்கும் நம்ம ஏற்படுத்தணும் அப்படின்னா கொடுங்க. உங்களால் எவ்வளோ கொடுக்க முடியுமோ, அதுவும் எந்த பிரதிபலனும் இல்லாமல் சுயநலமும் இல்லாமல் எத்தனை நபர்களுக்கு கொடுக்க முடியுமோ கொடுங்க. அதுக்காக நீங்கள் சம்பாதிக்கிற அத்தனையும் கொடுங்க, உங்களுக்கு இல்லாமல் கொடுங்க அப்படின்னு நான் சொல்ல வரல. உங்களுடைய தேவைகள் போக எக்ஸஸாக அதிகப்படியாக என்ன இருக்கோ, உங்களால் என்ன செய்ய முடியுமோ, என்ன செய்யறதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்குதோ அதை கொடுங்க. முடிந்த வரைக்கும் எல்லாருக்குமே கொடுத்து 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 அந்த கொடுக்கும்போது ஏற்படக்கூடிய இன்பத்தை உணருங்க, அனுபவிங்க. அந்த இன்பம் தான் நிலையானது, நிரந்தரமானது. நம்முடைய பாவ புண்ணிய கணக்கில் மிகப்பெரிய ஒரு புண்ணியங்களை சேர்க்கக்கூடிய ஒரு செயல். அடுத்து இதே போல் இன்னொரு சிறப்பான ஒரு செய்தியோடு நம்ம அடுத்த எபிசோடில் சந்திப்போம். நன்றி.